அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பேறு காலம் முடிந்து தன் அக்கா கௌரியுடன் ஊர் திரும்பியிருந்தாள் மகேஷின் மனைவி கீதா. அன்று புதிதாய் பார்ப்பது போல் கீதாவையே பார்த்திருந்தான் மகேஷ். இருவரும் காதலித்து திருமணம் முடித்தவர்கள். இப்போது தலைப்பிரசவத்திற்கு அம்மா வீடு சென்ற கீதா ஐந்து மாதத்திற்கு பின் ஊர் திரும்பியிருந்தாள். கட்டிலின் மீதிருந்த குழந்தையுடன் கொஞ்சிக் கொண்டிருந்தான் மகேஷ். வேலைக்கு கிளம்பத் தொடங்கினான். மாலை வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த மகேஷின் மனதிற்குள் ஐந்து மாதங்களாக மனதில் புதைத்து வைத்திருந்த ஆசை மெதுவாக தலை தூக்கியது. இன்று பூவும் பால்கோவாவும் வாங்கிச் செல்வோமா? இப்படி நினைத்தவன் சட்டென்று, வேண்டாம், கௌரி ஊருக்கு சென்ற பின் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் ஆசைகளை புதையலாக்கி வீடு திரும்பினான். இரவு கீதா அக்கா கௌரியுடன் படுத்துக்கொண்டாள். அவளுக்கு தெரியும் மகேஷை பற்றி. மேலும் ஊரிலிருந்து கிளம்பும் போதே மாமியார் உட்பட அனைவரும் அறிவுரைகளை வாரி இறைத்து அனுப்பியிருந்ததை கீதா மறக்கவில்லை. இந்தாங்க காஃபி. கீதா கொடுக்க வாங்கி குடித்தான் மகேஷ். வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தவன் கீதாவை பார்வையால் துளைத்தெடுத்தான். அந்த பார்வையின் பொருள் தன்னை நெருங்க முடியவில்லையே என்பதுதான் என்று கீதாவிற்கு நன்றாக புரிந்தது. சட்டையின் கடைசி பட்டனை காஜாவுக்குள் நுழைத்தபோது கௌரி அவன் அருகில் வந்தாள். இன்னைக்கு ராத்திரி வண்டிக்கு ஊர் கிளம்புறேன், என்னை வண்டி ஏற்றி விட்டுருங்க. கௌரி சொல்ல, இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு போங்களேன் என்றான் மகேஷ். ஆமாக்கா, இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு போயேன். இல்லை கீதா, நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூல் திறக்கிறாங்க, போயே ஆகணும் என்றாள் கௌரி. மகேஷ் அதற்கு மேல் வற்புறுத்தவில்லை. இரவு கௌரியை வண்டியேற்றிவிட்டு வீட்டுக்கு வந்தவன் குழந்தையுடன் பின்னிக்கொண்டு கட்டிலில் படுத்திருந்த கீதாவை நிதானமாக பார்த்தான். வேண்டாம், இத்தனை மாதங்கள் பொறுத்தேன், இன்று ஒரு நாள் பொறுத்து கொள்ள முடியாதா? கீதாவை தொந்தரவு செய்ய விரும்பாதவன் கைலிக்கு மாறி அவள் அருகிலேயே படுத்துக்கொண்டான். மறுநாள் காலை. சாப்பிட வாங்க. நீயும் உட்காரு கீதா, சேர்ந்து சாப்பிட்லாம். வேண்டாங்க, குழந்தை முழிச்சிட்டா பால் கொடுக்கணும். என்ன கீதா நீ, உனக்கு ஊட்டி விட்டு எத்தனை மாதமாச்சு? கடைசியாக வளகா பொண்ணுக்கு யாருக்கும் தெரியாமல் ஊட்டினது. ப்ளீஸ் கீதா. மகேஷின் கெஞ்சலில் மனமிறங்கினாள் கீதா. சாப்பிட்டு முடித்து கிளம்பினான். வாசல் வரை வந்து அவனை வழி அனுப்பினாள் கீதா. கீதா, இன்னைக்கு வேலை முடிஞ்சு வர்றப்போ பூவும் பால்கோவாவும் வாங்கிட்டு வர்றேன், ஃப்ரெஷ்ஷாக இரு என்று கூறி கிளம்பினான் மகேஷ்.
அந்த நொடி முதல் நரக வேதனை கீதாவை பின்னிக் கொண்டது. கடவுளே, இது என்ன சோதனை? எப்படி அவருக்கு புரிய வைப்பதென்றே தெரியவில்லையே. பூ வாங்கி வரும்போதெல்லாம் நான் படும் பாடு நினைத்த போதே கீதாவின் உடல் நடுங்கியது. எதிரிலிருந்த சாமி படத்தை பார்த்து வேண்டிக் கொண்டாள். சாப்பாட்டு வேலைகளை சீக்கிரம் முடித்தாலும் சாப்பிட மனமின்றி படுத்தே கிடந்தாள். ஊருக்கு கிளம்பும் சில மணி நேரங்களுக்கு முன்பு கூட கௌரி படித்து படித்து கூறி சென்றிருந்தாள். யார் கூறி என்ன பயன்? எதிர்த்தா போராட முடியும்? அதுவும் கணவனிடம். போதா குறைக்கு பூ வேறு, அது ஒன்று போதாதா? மாலை வேலை முடிந்து வீட்டை அடைந்த மகேஷ் உற்சாகமாக உள்ளே நுழைய கீதா மடியில் குழந்தையுடன் கட்டிலின் மீது அமர்ந்திருந்தாள். அவளுக்கு மகேஷை பார்த்ததுமே உதறல் எடுக்க துவங்கியது. இந்த கீதா, பால்கோவாவும் பூவும் அவளிடம் நீட்டினான். நான் முகம் கழுவிட்டு வர்றேன், காஃபி ரெடி பண்ணு. குழந்தையை படுக்கையில் கிடத்தியவள் காஃபியை சுட வைத்தாள். கெஞ்சி கேட்டுருவோமா, இல்லை தொட்டதும் அழுதுடுவோமா? இன்னும் சில நிமிடங்களில் முகம் கழுவி வருவார், காஃபி குடிப்பார். பிறகு என்னை சேர்த்தணைத்து என் கூந்தலில் பூவை சூடுவார். பின் அப்படியே கட்டிலில் சாய்ப்பார். அதற்கு பின் என் பச்சை உடம்பு என்ன பாடுபடுமோ? தூக்கு கைதியைப் போல் விடுதலைக்கு போராடினாள் கீதா. கீதா, காஃபி இந்தாங்க. கரங்கள் நடுங்க நீட்டினாள். காஃபியை வாங்கி நிதானமாக உறிஞ்சினான் மகேஷ். என்னங்க, இன்னைக்கு வேணாங்க. முடியாது கீதா, சொன்னா கேளுங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வச்சுக்கலாம். என்ன கீதா விளையாடுறியா? இத்தனை நாளைக்கு அப்புறம் எவ்வளோ ஆசையாக பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், இப்போ போய் வேண்டான்னு சொல்கிறியே, கோபமாகவே கேட்டான். அடுத்த சில நிமிடங்களில் கீதா ரெடியா? மகேஷ் கேட்டான். அப்போது கீதாவின் பச்சை உடம்பிற்குள் பல நூறு கம்பளி புழுக்கள் ஊறுவது போல் இருந்தது. மீண்டும் மௌனமாக இருந்தாள். மகேஷ் பொறுமை இழந்தான். என்ன கீதா, இத்தனை நாளாக நான் வரலன்னு நீ திட்டுவ, இப்போ நானே கூப்பிட்டும் ம் அடம் பிடிக்காத. பேசிக்கொண்டே வாழை இலைக்குள் ஒளிந்திருந்த பூச்சரத்தை கையில் எடுத்தபோது ஏதோ தூக்கு கயிறு தன் கழுத்தை நெருக்கப் போவதாய் உணர்ந்தாள் கீதா. சட்டென்று சற்று தள்ளி நின்று கொண்டாள். அதை பார்த்த மகேஷ், இப்போ நீயா வர்றியா, இல்லை நானே அங்கே வந்து உன்னை கூட்டிகிட்டு வரட்டுமா? பேசும் நிலையை கடந்துவிட்ட கீதா அழும் நிலைக்கு ஆளானார். என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தாள். சொன்னா கேளுங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, தயவுசெய்து தொந்தரவு செய்யாதீங்க வேண்டி கேட்டுக்கொண்டாள் கீதா. சரி கீதா, உன்னை வற்புறுத்த நான் விரும்பலை, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
சொன்னவன் பூச்சரத்தை கொத்தாய் எடுத்து எதிரில் இருந்த சாமி படத்திற்கு சூடினான். சூடத்தை எடுத்து பற்ற வைத்து முதன் முதலாக சாமியை கையெடுத்து கும்பிட்டான் மகேஷ். அந்த காட்சியை கண்ட கீதா ஓடி வந்து மகேஷின் மார்போடு ஒட்டிக்கொண்டு அழுதாள். என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் கூட சேர்ந்து முதன் முதலாக சாமி கும்பிட்ற பாக்கியத்தையே நான் இழந்துட்டேன் என்று கூறி விம்மினாள். வாஸ்தவம்தான் கீதா, நான் தான் சாமியை கும்பிட்டதில்லையே. நீ தலைப்பிரசவத்துக்கு ஊருக்கு போயிருந்தப்ப என்னை அறியாமல் ஒரு பயம் வந்துருச்சு. உனக்கு சுகப்பிரசவமாக முடிஞ்சு நல்லபடியாக வீடு திரும்பணும்னு இந்த சாமியை நினச்சி மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரியே நடந்துருச்சு. அதனால தான் முத முதலாக உன் கூட சேர்ந்து சாமி கும்பிடலாமேன்னு ஆசையாக பூ வாங்கிட்டு வந்தேன் என்று மகேஷ் சொல்ல அன்பாய் கீதாவே அவனை அணைத்து கொண்டாள். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.